THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஒரு காலத்தில் தன்னுடைய அற்புதமான நடிப்பாலும் திறமையாலும் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்தவர் நடிகை சாவித்ரி. nadigaiyar thilagam என்று அழைக்கப்படும் இவர் தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளிலும் நடித்துள்ளார். அப்படிப்பட்ட புகழின் உச்சியில் இருந்த இவரின் இறுதி காலம் சொல்ல முடியாத வேதனையுடன் முடிந்தது. காதல் மன்னன் என்று அழைக்கப்படும் ஜெமினி கணேசனை உயிருக்கு உயிராக காதலித்த சாவித்ரி ஏற்கனவே திருமணமானது தெரிந்தும் கூட அவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அப்பொழுது அவருக்கு பதினேழு வயது மட்டும்தான். அதன் பிறகு அவர்கள் இருவரும் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நட்சத்திர தம்பதிகளாக வலம் வந்தனர். இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றனர். நன்றாக சென்று கொண்டிருந்த இவர்களுடைய வாழ்க்கை பல சிக்கல்களை சந்தித்தது. சாவித்ரியின் வெகுளியான குணத்தை பயன்படுத்தி கொண்ட பலர் அவரை ஏமாற்றி விட்டதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாவித்ரி குடிக்கு அடிமையாகி தன் உடல் நலத்தையும் கெடுத்துக் கொண்டார். அதன் விளைவாக அவருக்கு சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. இதற்காக சிகிச்சை எடுத்தும் கூட பலனளிக்காமல் போனது. பொருளாதார ரீதியாக அவருக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. ஆனால் மருத்துவ ரீதியாக அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. அவருடைய உடல்நிலையும் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்க முடியாத நிலையில் இருந்தது. இருந்தாலும் அப்போது தமிழ் சினிமாவின் ஜாம்பவான்களாக இருந்த எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி இருவரும் சாவித்திரிக்கு தேவையான உதவிகளை செய்ய முன்வந்தனர். அவரின் உடல்நிலை தொடர்பாக மருத்துவரை அடிக்கடி சந்திப்பது, சாவித்திரியை பார்த்து ஆறுதல் கூறுவது என்றவர்கள் ரொம்பவும் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறார்கள். ஆனாலும் விதி அவரை பத்தொன்பது மாதங்கள் கோமாவில் தள்ளிவிட்டது. அழகு பதுமையாக இருந்த அவர் ஆள் அடையாளமே தெரியாமல் உருமாறி தன் மரணத்தை எட்டினார். இந்த செய்தி அப்போது ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்வடைய செய்தது. தன்னுடைய நடிப்பால் அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்த சாவித்ரி தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயதில் உயிரிழந்தார். ஆனாலும் இப்போதும் கூட அவர் இன்றைய நடிகைகளுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.